இதில் எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம மைதா மாவை சுற்றி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி அடிக்கு சமமான பாத்திரத்தில் தான் ஊற்றி வைக்கணும். Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து புழுங்கல் அரிசி முறுக்கு செய்கிறதுக்காக புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்குறேங்க. இந்த அரிசி வந்து இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி இல்லை. இட்லி அரிசியில் தான் நம்ம வந்து செய்யணும் அந்த முறுக்கு. சாப்பாட்டு அரிசியில் செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி 1 கிலோ எடுத்தோம்னா அந்த புழுங்கல் அரிசி 200 கிராம் வறுகடலை, பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு மிக்சியில் அரைச்சி சலிச்சு போட்டுக்கணும். அதே வந்து அரை கிலோ அரிசி எடுத்தோம்னா 100 கிராம் பொட்டுக்கடலை போட்டுக்கணும். இப்போ நான் வந்து அரை கிலோவில் பாதி எடுத்துருக்கிறேன். 50 கிராம் பொட்டுக்கடலை தான் இதுக்கு போடணும். இப்போ அரிசி அரைச்சிக்கின்னு வந்துடுறேன். அதுக்கப்புறம் என்ன எது எதை சேர்க்கணுன்றத அப்புறம் நான் காமிக்கிறேன். அரைச்சிட்டேன் பாருங்க. நைஸாக அரைக்கணும். இந்த மாதிரி நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கலாம். நான் அது மாதிரி அரைச்சிட்டேன் கட்டியாக. தண்ணி கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போது 50 கிராம் பொட்டுக்கடலை மாவு, எள்ளு, இப்போ ஓமம். ஏன்னா மாவு முறுக்கு பசங்க சாப்பிடும்போது ஜீரணமாகணும், அதுக்காக தான் ஓமம் வாசனையாக இருக்கிறதுக்கு. பெருங்காயம், இப்போ பட்டை மிளகாத்தூள் கொஞ்சமாக. இப்போ இதை எல்லாத்தையும் உப்பு போடணும். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தெளிச்சு புழுங்கல் அரிசி நல்லா இட்லிக்கு போடுறதுல ரேஷன் அரிசி, இட்லிக்கு போடுற அரிசி கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் நான் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் நொய் இல்லாத மையம். 4 மணி நேரம் கூட ஊறட்டுங்க, அப்போ தான் நொய் இருக்காது. மையும் போது நம்ம கொஞ்சமாக போட்டோம்னா மிக்சியில் கூட ஆட்டலாம். அது வந்து அப்போ வந்து உனக்கு நொய் வராது. நீங்கள் சீக்கிரமாக போட்டு சீக்கிரமாக ஆட்டினீங்கன்னா நீ எவ்வளோ தான் மண் ஓடினாலும் நொய் இருந்துக்கினே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், முறுக்கு மாவு பதத்துக்கு வந்துடுது பாருங்கள். இப்போ நான் காரைக்குடி தேன்குழல் முறுக்கில் புழிய போகிறேன். நான் வாங்கினேன் இல்லைங்களா கும்பகோணம் கோவிலில், அந்த முறுக்கு குழையில தாங்க. இப்போது எண்ணெய் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டேன். காஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருதுங்க. இதே மாதிரி தான் எல்லா மாவையும் புழியணும். ஒரு குழா 2 முறுக்கு தாங்க வந்தது. அதே மாதிரி நம்ம புழிஞ்சிக்கலாம். நல்லா வேகட்டும்.
இப்போ முறுக்கு நல்லா வெந்து போச்சுங்க. பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும். நல்லா கலராகவும் இருக்கும். அது வந்து நல்லா பார்க்குறதுக்கு அது ஒரு மேனியாகவும் இருக்கும். அந்த புழுங்கல் அரிசி முறுக்குலாம், புழுங்கல் அரிசி முறுக்கு, புழுங்கல் அரிசி எல்லா இடம்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. தீபாவளிக்கு நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. எடுத்துங்க, எடுத்துட்டு எடுத்துங்க. புரியுதுங்க மரம். புழுங்கல் அரிசி முறுக்கு ரெடி ஆகிடுதுங்க. நான் சொன்ன மாதிரி அதே கரெக்டாக அந்த அளவு பிரகாரம் நீங்கள் அந்த அளவு போட்டு செய்தீங்கன்னா முறுக்கு உடையாது. நீங்கள் அந்த அளவு வந்து தப்பாக போயிடுதுன்னா முறுக்கு உடையும். நான் சொன்ன மாதிரியே 1 கிலோ அரிசி எடுக்கிறீங்கன்னா 200 கிராம் பொட்டுக்கடலை. அதே மாதிரி அரை கிலோ எடுத்தீங்கன்னா 100 கிராம். அதை கால் கிலோ எடுத்திங்கன்னா 50 கிராம். நான் கால் கிலோ எடுத்து தான் செய்திருக்கிறேன். 50 கிராம் பொட்டுக்கடலை போட்டு செய்திருக்கிறேன். அழகாக வந்துருக்குது பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. புழுங்கல் அரிசியில் தீபாவளிக்கு வருது. இது வந்து அந்த முறுக்கு மாதிரி கடமுடா கடமுடான்னாது. இது நல்லா நைஸாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், பசங்களுக்கு கொடுங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.